பாருங்கள், ஒரு வித்தியாசமான மீன் ஒன்று நான் நான் கண்டிருக்கிறேன். இது பேர் வந்து ஜெட்டாவாம் இந்த மீன் பேர். சைட் கேப்பில் பார்க்கும்போது டொனால்ட் ட்ரம்ப் மாதிரி இருந்துச்சு எனக்கு. அதுதான் நான் உங்களுக்கு இதை காட்டுறதுக்காக ஜெட்டா
මේව දාලා ගන්න. ආ ඒකත් මේව දාලා ගන්න.
ஜெட்டா மீன். Peliyagoda மீன் மார்க்கெட்டில் பாருங்கள், ஞாயிற்றுக்கிழமை எவ்வளோ சனம் இருக்காங்க அப்படின்னு காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ. நிறைய பேர் ஊருக்கெல்லாம் போயிட்டதால் வந்து சன நடமாட்டம் ரொம்பவும் குறைவாக தான் இருக்குது. முன்பகுதியில் மட்டும்தான் கொஞ்சம் ஆட்கள் இருக்காங்களே தவிர மற்றபடி ஆட்கள் ரொம்பவும் குறைவு. பாருங்கள், பெரிய பெரிய இறால். அண்ணா எவ்வளோ கிலோ? நாலாயிரமா? மூவாயிரம் ரூபாய் இது இந்த கிலோ. இந்த கை சைஸுக்கு இருக்குது. இது நாலாயிரமா? இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. விலையில் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. அதை விட பெருசாகவும் இருக்குது. நல்லா துண்டு மீன்கள் இருக்குது நிறைய. இன்னைக்கு Peliyagoda மீன் மார்க்கெட்டில் பாருங்கள், பெரிய பெரிய இறால்லாம் போட்டு வச்சுருக்கிறாங்க. அந்த பக்கம் போய் காட்டுறேன் உங்களுக்கு, வாங்க தெளிவா. தாரை அப்பா, நிறைய மக்கள் ஊர்களுக்கெல்லாம் போயிட்டதால, ட்ரிப்பெல்லாம் போயிட்டதால மீன் மார்க்கெட்டில் ஞாயிற்றுக்கிழமை அப்படி நிரம்பி வழியும். ஆனால் இன்றைக்கி பாருங்கள், ரொம்பவும் குறைவான ஆட்கள் தான் இருக்கிறாங்க. மீன் ஸ்டால்ஸ் கடைகளும் குறைவாக தான் இருக்குது. இந்த இடத்துல நான் போகும்போது பார்த்தேன், ஒருத்தர் மீனில் சிவப்பு சாயம் பூசி சூட்சுமமாக ரத்தம் வழிகிற மாதிரி மீன் விற்றுட்ருக்காரு. நிறைய பேர் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. கொஞ்சம் புத்திசாலித்தனமாக சில விஷயங்கள் நடந்துக்கணும் மார்க்கெட்டுக்கு வரவங்க. இந்த மீன் மற்ற இடங்களில் வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவா, ஆனால் அவர் ஆயிரத்தி இருநூறுவா விற்கிறாரு. பாருங்கள், இதுதான் அந்த மீன். ஃபுல்லாக சிகப்பு சாயம் பூசி அந்த மீனை விற்கிறாருங்க பாருங்கள். சரி, இப்போது இப்படி மக்கள் வந்து கொண்டும் போய் கொண்டும் இருக்கிறாங்க.
ஐநூறுரூவா கிலோ, ஐநூறுரூவா. இதுதான் Peliyagoda மீன் மார்க்கெட்டினுடைய தற்போதைய நிலை. மிக குறைவாக இருக்காங்க மக்கள். பலகாரங்கள்லாம் விற்பனை செய்யப்படுது. பலகார கடையில் பலகாரமே முடிஞ்சுன்னா பார்த்துங்க எந்த அளவுக்கு ஆட்கள் வந்து சோம்பேறித்தனமாக பலகாரம் சுடுறதுக்கு பயந்துக்கிட்டு இங்கே வாங்கிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு இவ்வளோ பலகார வகைகள் இருந்திருக்கு. ஆனால் இப்போது இருக்கிறது இந்த அரிசி பலகாரம் மட்டும்தான். சரி, அனுரா ஜனாதிபதி அவருடைய ஒரு போஸ்டரும் முன்னுக்கே அடிச்சிருக்கிறாங்க. சரி, இன்னொரு காணொலியில் உங்களுக்கு நான் பதிவிடுறேன். அப்படியே முன்னுக்கு போயிட்டு நாங்கள் வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் மார்க்கெட்டுக்கு போய் பார்ப்போம், அங்கே எப்படி இருக்குன்னு சொல்லி.